அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனை மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இன்றைய காலகட்டத்தில் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய உணவு பழக்கங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி உடற்பயிற்சி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறோம். பட் சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம தவற விடக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபோன் பார்த்துட்டே சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம், இல்லை டிவி பார்த்துட்டே நம்ம வந்து சாப்பிட்றோம், இல்லை ஏதாவது வந்து ஒரு ஸ்க்ரீன் டைம் வந்து இருந்துகிட்டே இருக்குது. நம்ம எப்பெல்லாம் ஃபுட்டு எடுத்துக்கிறோமோ அப்போல்லாம் வந்து ஏதாவது ஒரு லேப்டாப் பார்க்குறதோ இல்லை ஃபோன் பார்க்குறதோ இல்லை டிவி பார்க்குறதோ அப்படி இருக்குது அப்படின்னா, ஸோ அது கூட வந்து நம்ம உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இது எப்படி காரணமாக இருக்குது அப்படின்னா, ஸோ நம்ம டிவி பார்க்கும் பொழுது தொடர்ந்து அந்த டிவியில் வரக்கூடிய விஷயங்களையோ இல்லை வந்து ஃபோனில் வரக்கூடிய விஷயங்களையோ பார்க்கும்போது எமோஷ்னலாக நம்ம அது கூட கனெக்ட் ஆகிடும். ஸோ ஒருவேளை அது வந்து நமக்கு மன அழுத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது, இல்லை வந்து நம்ம அடிக்கடி அதை வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா அது வந்து நம்ம பாடியில் வந்து டோப்பமைன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் குட் ஹார்மோன் தான். பட் இது வந்து ஒரு ரிவார்டு ஹார்மோன். ஸோ அந்த விஷயத்தை நம்ம உடம்புல வந்து அதிகப்படுத்துறதுனால நம்ம உணவையும் அது கூட வந்து கனெக்ட் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்களோ அப்போல்லாம் உணவை சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் வந்து இருக்கும். இது வந்து கம்ஃபர்ட் ஈட்டிங்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது எதனால வந்து அவங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் ஈட்டிங் இருக்குது? எங்கேயோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், அவங்க செஞ்ச ஒரு வேலையில வந்து சரியான ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்காது, இல்லை அந்த வேலை சரியான முறையில் வந்திருக்காது அவங்க நினைச்ச மாதிரி. ஆனால் அந்த சமயத்துல ஒரு உணவை சாப்பிடும்போது ஒரு ஏதோ ஒரு மனது வந்து திருப்தியான ஒரு நிலைக்கு போகும். ஏன்னா அந்த வேலையில கிடைக்காத ஒரு திருப்தி அப்படிங்கிறது இந்த உணவை சாப்பிடும்போது நம்மளோட பிரெயின்ல டோபமைன் வந்து செக்ரீட் ஆகிறதுனால நமக்கு மனது ஒரு திருப்தியான நிலைக்கு வந்து போகும். ஸோ அதே ஒரு விஷயம் வந்து நீங்க ஒரு டிவி பார்க்கும் பொழுதும் உங்களுக்கு அந்த டோபமைனோட அளவு வந்து அதிகப்படுத்திட்டே இருக்கும். ஸோ நீங்க உணவையும் வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலைகள்ல தான் நீங்க என்ன சாப்பிட்றீங்க, எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு தெரியாம நார்மலாக 2 தோசை சாப்பிடக்கூடியவங்க நீங்க டிவி பார்த்துட்டே சாப்பிட்றீங்கன்னா குறைஞ்சது வந்து 5 தோசையாவது நீங்க சாப்பிடக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஏன்னா இது டோபமைன் ரிலேட்டடான ஒரு ரிவார்டு வந்து நம்மளுடைய பிரெயின்ல வந்து செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு ஃபுட் அப்படிங்கிறது தொடர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இது மட்டும் இல்லாம நீங்க தொடர்ந்து ஸ்க்ரீன் வந்து பார்க்கும் பொழுது நம்ம உடம்புல லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து உருவாகுது. லெப்டின் அப்படிங்கிறது நமக்கு மனதுக்கு திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. நீங்க சாப்பிடக்கூடிய உணவு வந்து உங்களுக்கு போதும் அப்படின்னா ஒரு திருப்திகரமான ஒரு மனநிலையை வந்து கொடுக்கக்கூடியதான் இந்த லெப்டின்கிற ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோனுக்கு ரெசிஸ்டன்ஸ் கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சிகள் மூலமா வந்து சொல்லியிருக்காங்க.
ஏன்னா நீங்க தொடர்ந்து டிவி பார்க்கும் பொழுது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய இந்த திருப்தியான ஒரு மனநிலை அப்படிங்கிறது வராது. அது முக்கியமா உணவு அப்படிங்கிறது வந்து நம்ம பிரெயின்ல வந்து அந்த லெப்டின் ஹார்மோனை சுரக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து தூண்டப்படும். அந்த நிலை வந்து கொஞ்சம் நமக்கு தாமதமா இருக்கிறதுனால நம்ம தொடர்ந்து உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம நீங்க தொடர்ந்து ஸ்க்ரீன் பார்த்துட்டே உணவை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு என்வாயன்மெண்ட் இருக்கு, இல்லை ஏதாவது ஒரு சோகமான ஒரு சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை வந்து ரொம்ப மனதுக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நிலைகள்லையும் நம்ம ரொம்ப எமோஷ்னல் ஆகும்போது நம்ம உடம்புல வந்து கெர்லின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்து இது அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கெர்லின்கிற ஒரு ஹார்மோனோட வேலை என்ன அப்படின்னா நமக்கு பசி உணர்வை தூண்டக்கூடியது. ஸோ ஆல்ரெடி வந்து நமக்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய இந்த லெப்டின் ஹார்மோனும் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ட் ஆயிடுச்சு. அதாவது அதுக்கு நம்ம உடல் வந்து எதிர்வினை புரியலை. ஸோ அது மட்டும் இல்லாமல் பசியை தூண்டக்கூடிய அந்த ஹார்மோனும் தொடர்ந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவோட அளவு வந்து அதிகரிக்குது. அந்த மாதிரி நிலைகள்ல தான் நமக்கு உடல் எடை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. ஸோ இன்றைக்கு நிறைய குழந்தைகள் இந்த விஷயங்களை பண்றாங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஒரு ஃபோன் பார்த்துட்டே சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கமோ இல்லை வந்து டிவி பார்த்துட்டே சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கமோ இருக்கு. இதனால உடல் எடை குறைப்பு அப்படிங்கிறது சவாலான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு நீங்க ஒரு டீ குடிச்சா கூட அதை வந்து முழுமையா உணர்ந்து அதனுடைய சூடு, அதனுடைய சுவை எந்த அளவுல இருக்கு அப்படிங்கிறத வந்து முழுமையா உங்க உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணி ஒரு மைண்ட்ஃபுல்லான ஈட்டிங், அதாவது முழு மனதோட அதனுடைய சுவை, அதனுடைய வாசம், அதனுடைய என்னென்ன மூலக்கூறுகள் இருக்குங்கிற வரைக்கும் நம்மளால உணர்ந்து அதை சாப்பிட முடிஞ்சுது அப்படின்னா அந்த விஷயம் வந்து நமக்கு மனதுக்கும் ஒரு திருப்தியை கொடுக்கும். ரொம்ப சீக்கிரமா திருப்தியான ஒரு மனநிலையும் உருவாக்குறதுனால நமக்கு அதிகப்படியான கலோரி இன்டேக் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ இதை வந்து சீனர்கள் வந்து ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு கப் தேநீர் அருந்துறது அப்படின்னா கூட அதுக்கு அமைதியான ஒரு நிலையில கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேநீரை வந்து உள்ள எடுத்து அதனுடைய சுவை, அதனுடைய அந்த அது வந்து சூடா இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கூட அவங்க வந்து உணரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை, இதை ஒரு தியானம் மாதிரி வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவையுமே வந்து ஒரு தியானம் செய்யக்கூடிய மனநிலையில முழுவதுமாக அந்த உணவனுடைய தன்மை, அதனுடைய சுவை, அதனுடைய நிறம், அதனுடைய வாசம், இது முழுவதுமாக நம்ம வந்து அந்த உணவை வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம உடம்புல முறையா வந்து செரிமானமாகும். அது மட்டும் இல்லாம அந்த உணவை நல்லா நம்ம மென்று சாப்பிடும் பொழுதுதான் நம்ம வயிற்று பகுதியில் அதற்கு தேவையான அந்த செரிமான நீர்களையும் வந்து அது சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இல்லாம நம்ம கடகடன்னு சாப்பிட்றோம் அப்படின்னா அதனுடைய செரிமானத்துக்கு தேவையான அந்த நீர்கள் வந்து நமக்கு வயிற்றுல வந்து சரியா சுரக்காத போது தொடர்ந்து மந்த நிலை உருவாகி இதுவும் கூட நாளடைவுல நமக்கு வாத சம்பந்தமான நோய்களை அதிகப்படுத்துறது, உடல் எடையை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கும். ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்க டிவியோ இல்லை ஃபோனோ பார்த்துட்டு நீங்க உணவை எடுத்துக்க வேண்டாம். இந்த உணவை ஒவ்வொரு கவலத்தையுமே முறையா அதை வந்து நல்லா மென்று ஒரு குறைஞ்சது 5 தடவையாவது அதை நல்லா மென்று உங்களுடைய உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணி அதனுடைய சுவை, அதனுடைய தன்மை, அதனுடைய வாசம், இது எல்லாத்தையுமே நீங்க உணர்ந்து அந்த உணவை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு முழுமையா செரிமானமாகி உங்களை உடலுக்கு தேவையான அந்த சக்தியை வந்து கொடுக்கும். ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டிவி பார்த்துட்டு கண்டிப்பாக சாப்பிடாதீங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உடல் எடை குறையும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஏன்னா நிறைய சமயங்களில் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அந்த உணவு வந்து கடகடகடன்னு சாப்பிடும் பொழுது அவங்களுடைய வயிற்று பகுதியில் அந்த செரிமான சக்தி அப்படிங்கிறது வந்து குறைந்த நேரத்தில் ரொம்ப சீக்கிரமாக நம்ம வயிற்று பகுதியில் தேங்க ஆரம்பிக்கும். வயிற்று பகுதியில் புரோட்டீன் செரிமானம் நடக்கணும். ஸோ நீங்கள் எப்படி நல்லா உணவை மென்று சாப்பிட்றீங்களோ அந்த சலைவா கூட மிக்ஸ் ஆகும்போது தான் நம்ம வயிற்று பகுதி அதற்கான ஒரு சிக்னல் போகும். இந்த அளவில் கார்போஹைட்ரேட் இருக்குது, இந்த அளவில் வந்து புரோட்டீன் இருக்குது, இந்த அளவில் ஃபேட் இருக்குது அப்படிங்கிற ஒரு சிக்னல் வந்து நம்ம வயிற்றுக்கு போகும். நம்ம கார்போஹைட்ரேட்டோட செரிமானம் நம்ம உமிழ்நீர்லேருந்தே அது வந்து ஸ்டார்ட் ஆகிடும். புரோட்டீனோட செரிமானம் வயிற்று பகுதிக்கு போகும்போது தேவையான அந்த என்சைம்ஸ் இருந்தால் தான் உங்களுக்கு அது முழுமையாக செரிமானமாகும். அதே மாதிரி முன் சிறுகுடல் பகுதிக்கு வரும்பொழுது அங்கே வந்து அது கொழுப்பை செரிமானம் பண்ண ஆரம்பிக்கும். இந்த மொத்த ஒரு செயல்பாடுமே நீங்கள் வாயில் அந்த உணவை மெல்லும் பொழுது அதை முறையாக நீங்கள் வந்து மென்று அந்த உள்ளே அனுப்பும்போது தான் அந்த சிக்னல்லாம் கரெக்டாக போகும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் தான் நமக்கு தொடர்ந்து உணவு வயிற்றில் தங்கி அது நமக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து அதிகப்படுத்தும் போது தான் சர்க்கரை வியாதினால பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க உங்கள் உணவை முழு மனதோட ஒரு தியான நிலையில உட்கார்ந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உடல் எடையையும் வந்து குறைச்சிக்கலாம், சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வரலாம். இதை கண்டிப்பாக எல்லாருக்குமே சொல்லுங்கள், நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கு நீங்கள் டிவியோ இல்லை ஒரு ஃபோனோ பார்த்துட்டு சாப்பிட்டா என்னென்ன மாதிரியான விளைவுகள்லாம் உங்கள் உடம்புல வந்து உண்டாகும், இது எப்படி உங்களுக்கு உடல் எடையை அதிகப்படுத்துது, சர்க்கரை நோயாளிகளுக்கு எப்படி வந்து இதை சர்க்கரையோட அளவை வந்து அதிகப்படுத்துது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு ஸ்டோரியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நமக்கு பல விஷயங்களுக்கு காரணமே தெரியறது கிடையாது. இன்னும் சில சமயம் ஏன் இப்படி நடக்குது, ஏன் இது மாதிரி செய்கிறாங்க, இப்படியெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நாமளே டயர்டாகிறது உண்டு. அது மாதிரி நைஜீரியா தேசத்துல வழி வழியா சொல்லப்படுற ஒரு கதையை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இந்த கதைக்கு லாஜிக்கெல்லாம் யோசிக்க கூடாது, கதையை மட்டும் ரசிக்கணும், சரியா?
முன்னாடி காலத்துல கடவுளை பார்க்கறதுக்கு எல்லா பறவைகள், விலங்குகள், உயிரினங்கள் எல்லாம் அப்பாயின்மெண்ட் கேட்டுச்சான். எல்லா விலங்குகளுக்கும் கடவுள் ஒரு நாளைக்கு டைம் கொடுத்துட்டாரு. ஏன்னா எல்லாரையும் பார்த்து பேசணும் அப்படின்னா நிறைய நேரம் அவர் ஒதுக்கணும்ல, இருக்கிற வேலை பிஸியில் அவர் என்ன பண்ணுவார் பாவம். ஒரு நாளைக்கு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ஆயிடுச்சு. ஒரு பெரிய இடத்துல எல்லா உயிரினங்களும் பறவைகள் விலங்குகள் எல்லாம் வந்தாச்சு. கடவுள் வந்து உக்காந்துட்டாரு. இப்ப எல்லா உயிரினங்களும் கடவுள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்னன்னா, இந்த உலகத்துல நிறைய உயிரினங்கள் இருக்கும், அது அதுக்கு சாப்பிட்றதுக்கான பொருளும் நிறைய இருக்கு. ஆனா எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? எந்த சாப்பாட்டை யார் சாப்பிட்றது, யாருக்கு எது அதிகம் சரியா வரும், யாருக்கு எந்த சாப்பாட்டு மேல உரிமை, இப்படியெல்லாம் எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு பெரிய தீர்வை நீங்க கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட கேட்டாங்க. அப்ப கடவுள் சொன்னாரு, இது என்னடா வம்பா போச்சு, அவங்கவுங்க உடம்புக்கு எது தேவையோ நாக்குக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு அவர் சொன்னாரு. இப்ப மற்ற விலங்குகள் உயிரினங்கள்லாம் சேர்ந்து, அதெல்லாம் கிடையாது சாமி, நான் எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணி விடுங்க, ஏன்னா எப்ப பார்த்தாலும் நான் எதுல போய் எடுக்கிறேன்னா அதுல இவனும் வர்றான், அப்புறம் அவனும் வர்றான், எங்களுக்குள்ள சண்டை மண்டை உடையுது, இந்த பிரச்சனை எங்களுக்கு தாங்க முடியல, நீங்களே இதுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய தீர்வை சொல்லி முடிச்சிருங்க, அப்பதான் நாங்க வெளியில போவோம் அப்படின்னு எல்லா உயிரினங்களும் கடவுள்கிட்ட மறுபடியும் வலியுறுத்தி கேட்டாங்க. இப்ப கடவுள் யோசிச்சாரு, சரி இவங்க எல்லாரையும் ஒட்டு மொத்தமா ஒரே இடத்துல வச்சு பேசுனா தீராது பிரச்சனைன்னுட்டு எல்லாம் ஆஃபீஸ் ரூமுக்குள்ள வாங்கங்கிற மாதிரி உள்ள ஒரு அறையில உக்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரையா வர சொன்னாரு. ஒவ்வொருத்தரா வந்தாங்க. யானை முதல்ல வந்தது. யானை சொல்லிடுச்சு, நான் பெரிய உருவமா இருந்தாலும் கூட எனக்கு ரொம்ப சாஃப்டான சாப்பாடு இருந்தா போதும் கடவுளே, இந்த மரங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே பச்சை பச்சையா இருந்ததுன்னா பழங்கள் இதெல்லாம் நான் அப்படியே எடுத்து சாப்பிட்டு போயிடுவேன் அப்படின்னு யானை சொன்னுச்சு. ஓகே, உனக்கு வந்து மரம் பழம் ரைட்டு டிக்கு அது போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிட்டாரு. அடுத்தாப்புல ஒவ்வொரு விலங்கா வர ஆரம்பிச்சது. சிங்கம் வந்துச்சு. நான் கொஞ்சம் கரடு முரடான ஆளு, அதனால எனக்கு இந்த மான் கறி இப்படியெல்லாம் வேணும் அப்படின்னு சிங்கம் சொன்னுச்சு. ரைட்டு, ஆனா மானை வந்து ரொம்ப சங்கடப்படுத்தக்கூடாது, அதிகமா நீ சாப்பிட்டு மான் குறைஞ்சிடக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டு அனுப்பிச்சு விட்டாரு. மான் வந்தது. இந்த சிங்கம் தான் என்னைய திங்க போதுங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு, ஆனாலும் நான் சாப்பிட்றதுக்கு புல்லெல்லாம் வேணும் அப்படின்னு மான் கேட்டுச்சு. சரி சாப்பிடு. முயல் வந்தது. எனக்கு வயல்வெளியில இருக்கிற இந்த தானியங்கள், இன்னும் சொல்ல போனா கேரட் மாதிரி காய்கறிகள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கேரட்டும் முட்டைகோசும் இருந்தா போதும் கடவுளே அப்படின்னு முயல் குட்டி கேட்டுச்சு. ஓகே ரைட்டு, நீ ரொம்ப சமத்து, அதையே சாப்பிடுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. பாம்பு வந்து எலியை கேட்டுச்சு, எலி வந்து தானியங்களை கேட்டுச்சு, கோழி வந்து புழுக்களை எல்லாம் கேட்டுச்சு. இப்படி ஒவ்வொரு விலங்கும் வந்தது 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 எல்லாம் அது அதுக்கு வேண்டியதெல்லாம் கேட்டுது. குறிப்பா குரங்கு, அது வாழைப்பழம் சாப்பாடு எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. ஓ ரைட்டு சாப்பிடு. பூனை வந்தது, எனக்கும் அந்த எலி மாம்சம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு, ரைட்டு வச்சுக்கோ அப்படின்னு பெரிய லிஸ்ட்டு. காலையில ஆரம்பிச்ச மீட்டிங்கு சாயங்காலம் வரைக்கும் போச்சு. ஆஃபீஸ் ரூம்குள்ள ஒவ்வொருத்தரா வந்து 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 கடவுள்கிட்ட கேட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கான பர்மிஷனையும் வாங்கிட்டு போயாச்சு.
இப்போ காலையில மீட்டிங் செய்யறதுல வந்து சேராம படுத்து தூங்கிடுச்சு கொசு. எல்லா உயிரினங்களுக்கும் என்னென்ன சாப்பாடு அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணி கொடுத்தாச்சு. கொசு மட்டும் பாக்கி. சாயங்காலம் தானே அது எந்திரிச்சு வரும், இருட்டு நேரத்துல தானே. அப்ப எந்திரிச்சு பார்த்தா எல்லாம் அதாவது மற்ற விலங்குகள்லாம் சந்தோஷமா பேசி சிரிச்சுட்டு வர்றதை பார்த்துட்டு கொசு கேட்டுச்சான், எங்கடா போயிட்டு வரீங்க எல்லாரும்னு. இந்த மாதிரி நாங்க கடவுள்கிட்ட பர்மிஷன் கேட்கறதுக்காக போயிருந்தோம், அவர் எங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசினாரு, எல்லாருக்கும் என்னென்ன சாப்பாடுன்னு உரிமை மாதிரி எல்லாருக்கும் ரைட்ஸ் எழுதி கொடுத்துட்டாரு அப்படின்னு எல்லா விலங்குகளும் சொல்ல கொசு கடுப்பாயிருச்சு. ஆமா, நீங்க மட்டும்தான் அந்த உலகத்துல பிறந்து வளர்ந்துட்டு இருக்கீங்களாடா, நானும் தானே வாழறோம், எங்களுக்கும் சாப்பாடு வேணும்ல, நான் எனக்கு கேட்கணும்ல, என்னைய கூப்பிடாமலே போயிட்டீங்க அப்படின்னு. அப்ப எல்லாம் சொன்னதா, எல்லாம் கூப்பிட்டோம், நீ தான் நல்லா தூங்கிட்ட, அதுக்கு நாங்க என்ன செய்யறதுன்ட்டு அந்த விலங்குகள் போயிடுச்சு. இப்ப கொசு பறந்து நேரா கடவுள்கிட்ட வந்தது. கடவுளே கடவுளே, நான் இந்த மாதிரி காலையில மீட்டிங் வர்ற நேரத்துல தூங்கிட்டேன், அதுக்காக என்னைய கோச்சுக்காதீங்க, ஆனா எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கான உரிமைப்பட்ட பொருள் அப்படின்னு எனக்கு டிக்ளேர் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுது. இப்ப கடவுள் சொன்னாரு, எல்லா விலங்குகள் உயிரினங்களும் வந்தாச்சு, எல்லாருக்கும் இருக்கிற எல்லாத்தையும் பகிர்ந்து பிரிச்சு கொடுத்துட்டேன், இனி எதுவும் உனக்கு செப்பரேட்டா கொடுக்கறதுக்குன்னு ஒன்றும் கிடையாது. அதோட இல்லை, வேலை நேரத்துல வேலையை பார்க்காம தூங்கின உனக்கு சாப்பாடு ஒரு கேடா, போ பேசாமன்னு திட்டி அனுப்பிச்சிட்டாரு. கொசு வெளியில வந்து கோவப்பட்டுச்சு, எனக்கு சாப்பாடு இல்லைன்னா சொல்றீங்க அப்படின்னு. அப்பதான் கொசு முடிவு பண்ணிச்சு, ஓஹோ, இந்த எல்லா உயிரினங்களும் எல்லாத்தையும் சாப்பிடுது இல்ல, அந்த எல்லாத்தையும் கடிச்சு அதோடைய ரத்தத்துல இருந்து நம்ம சத்தை எடுத்துக்கோன்னு முடிவு பண்ணி விலங்குகள் மட்டும் இல்லாம எல்லாத்தையும் சாப்பிட்ற மனுஷங்களையும் கடிக்கிறது அப்படின்ற வேலைய அப்பத்தான் அந்த கொசு ஆரம்பிச்சுதான். இதனாலதான் கொசு எல்லாரையும் கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சி எடுக்குது அப்படின்ற நம்பிக்கை உள்ள கதை நைஜீரியா தேசத்துல வழி வழியா நாடோடி கதையாக சொல்லப்படுகிறது. எது எப்படியோ கொசு ஏன் கடிக்குது அப்படிங்கிற காரணம் இப்ப நமக்கு தெரிஞ்சிருக்குல்ல, சிந்திக்கலாமா? நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Vishanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இந்த கிரே ஹேர், இளநரை, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு சிறு வயது குழந்தைங்களுக்கே நம்மளால பார்க்க முடியும். ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க, ஈவன் வந்து 4 இயர்ஸ் 5 இயர்ஸ்ல கூட இந்த இளநரையை வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதுக்கெல்லாம் காரணங்கள் என்ன, அதற்கான ஒரு முக்கியமான 3 மூலிகைகளுடைய தீர்வு, அதை பற்றியும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஏன் வருது அப்படின்னா, ஒன்று வந்து ஜெனட்டிக்ஸ், பரம்பரை ஒரு காரணமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு. ஸோ தேவையான அளவுக்கு நியூட்ரிஷன் நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கல அப்படிங்கிறது. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மன அழுத்தம். ஸோ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே வந்து ஒரு ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது கிடையாது. அவங்களுக்கு அன்னைக்கெல்லாம் வந்து பெரியவங்க ப்ராப்ளம் வந்து ஈஸியாக சால்வ் பண்ணாங்க, அதை வந்து எப்படி எதிர்கொள்ளணுங்கிற மனப்பக்குவம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி குறைவாக இருக்கும் பொழுது ஸ்ட்ரெஸ் அதிகமாகி அதுவே இளநரைக்கு காரணமாக அமையுது. ஸோ இது மன அழுத்தத்தை குறைக்கணும், பரம்பரை வரக்கூடிய பிரச்சனையை எப்படி சரி பண்றதுங்கிற மருத்துவரோட உதவியை நாடணும். ஆனால் ஊட்டச்சத்து குறைபாடை நம்மளால சரி செய்ய முடியும். என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் குறைபாடுன்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து வைட்டமின் சி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இளநரை ஈஸியாக வரும். ஸோ வைட்டமின் சி சத்து நிறைந்த உணவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆரஞ்சு, எலுமிச்சை, கிவி, பப்பாளி இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த வைட்டமின் சி சத்து குறைபாடை நம்மளால சரி பண்ண முடியும். அடுத்து ரெண்டாவது ஊட்டச்சத்து குறைபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காப்பர் சத்து, செம்பு சத்து. ஸோ செம்பு சத்து குறைபாடும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளநரைக்கு காரணமான மெலனின் பிக்மெண்ட் குறையிறதுக்கு காரணமாக அமையுது. ஸோ செம்பு சத்து நிறைந்த உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளில் குறிப்பாக ஆட்டு மாமிசத்தில் வந்து நமக்கு இந்த செம்புச்சத்து ஈஸியாக கிடைக்கும். சைவம் எடுத்துக்கிட்டோம்னா பருப்பு வகைகள், தானிய வகைகளில் நமக்கு கொட்டை வகைகள்லையும் இந்த காப்பர் வந்து செம்புச்சத்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ ரெகுலராக இந்த மாதிரி இளநரை இருக்கக்கூடியவங்க ஒரு ஏதாவது ஒரு முழுமையான பருப்பு, தானிய வகை, கொட்டை வகையை சேர்த்துக்கிட்டே வர்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அசைவம் சாப்பிடுவீங்க அப்படின்னா வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் சுத்தமான வெள்ளாட்டு மாமிசம் எடுத்துக்கிறது. இது எல்லாமே காப்பர் சத்தை பேலன்ஸ் பண்ணும்பொழுது இளநரையை குறைக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா மொபைல் பார்க்குறத குறைச்சிக்கணும், நல்லபடியாக தூங்கணும், நிறைய கெமிக்கல் இருக்கக்கூடிய ஷாம்பூஸ் போடுறது, ஹேர் ஸ்பாக்கு போய் ஹேரை வந்து ப்ளீச் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா அந்த மெலனின் கூறுகளை வந்து அதை அழித்து மெலனின் பிக்மெண்ட் குறையிறதுக்கு காரணமாக அமைஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணக்கூடாது. நிறைய தண்ணி குடிக்கணும். மன அழுத்தம் குறையறதுக்கு சின்ன சின்ன யோக பயிற்சி, மெடிடேஷன், எக்ஸசைஸ் இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். இளநரை இருக்குன்னா மாத்திரை சாப்பிட்லாமா, ஹேர் பேக் போடலாமா அப்படின்னு போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கண்டிப்பாக இருக்கணும், எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணணும், மெடிடேஷன், யோக பயிற்சி மன அமைதிக்காக பண்ணும் பொழுது மன அழுத்தம் குறைஞ்சு இளநரை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு 3 மூலிகை தீர்வா சொல்றோம்னு சொல்லியிருந்தோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய்.
இந்த நெல்லிக்காயை இன்டர்னலாகவும் யூஸ் பண்ணலாம், எக்ஸ்டர்னலாகவும் யூஸ் பண்ணலாம். உள்ளுக்கு எப்படி எடுத்துக்கிறது? நெல்லிக்காய் தேனில் போட்டுட்டு நெல்லி தேனூரலாக எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்காக நிறைய மெத்தட்ஸ் ப்ரிப்பரேஷன்ஸ் அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நெல்லிக்காய் வந்து ஒரு அரை நெல்லிக்காய் காலையில் வெட்டிட்டு கட் பண்ணி எடுத்துட்டு கொட்டையை நீக்கிட்டு தேனில் டிப் பண்ணி சாப்பிட்டீங்கனாலே போதுமானது வெறும் வயிற்றில். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இளநரை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெல்லிக்காயில் இருக்கிற வைட்டமின் சி சத்து இந்த வேலையை செய்யும். அதே நெல்லிக்காயை சாராக எடுத்து எண்ணெயில் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை நீங்கள் வந்து தலைக்கு யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலும் படிப்படியாக இளநரை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி. இந்த கருவேப்பிலையை வந்து பச்சையாக அரைச்சி நீங்கள் ஹேர் பேக்காக போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய செம்புச்சத்து இளநரைய குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே கருவேப்பிலைய மோர்ல போட்டு அடிச்சு எடுத்துட்டு வரலாம். இல்லை கருவேப்பிலை சாத பொடியாக பண்ணி நீங்க உணவுல போட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுது பித்தத்தை குறைத்து கல்லீரலோடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மெலனின் பிக்மெண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து கருவேப்பிலை மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மையாக இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா கரிசாலை பொடி, கரிசலாங்கண்ணின்னு சொல்லக்கூடிய வெள்ளை கரிசாலையோடைய பொடி. இந்த பொடியை வந்து நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஹாஃப் ஸ்பூன் வீதம் தேனில் குழைச்சி சாப்பிட்டுட்டே வரலாம். இதே கரிசலாங்கண்ணியை சாராக எடுத்து எண்ணெயில் போட்டு கலந்து காய்ச்சி அதை நீங்கள் தலைக்கு தேய்ச்சிட்டு வரலாம். இல்லை அதை அரைச்சி ஹேர் பேக் மாதிரி போட்டு வாஷும் பண்ணலாம். இந்த கரிசாலையும் கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தும் செம்பு சத்தும் உங்கள் முடியினுடைய ஆரோக்கியமும் முடி நல்லா பொழிவாக வளர்கிறதுக்கும் கருகருன்னு வளர்கிறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது ஏற்கனவே இருக்கிற வெள்ளை முடி வந்து கருப்பாயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஆகாது, அது உதிரட்டும். ஆனால் உங்கள் ஸ்கேல்ப்ல இருந்து புதுசாக வரக்கூடிய முடி எல்லாமே கருப்பாக வரும், வெள்ளையாக இருக்காது. இது வந்து இளநரைக்காக நம்ம சொல்லக்கூடிய விஷயம். உங்க உடல்ல பித்தம் குறைஞ்சு உங்க உடல்ல இருக்கிற அந்த முடியில இருக்கக்கூடிய மெலனோசைட்ஸ் நல்ல மெலனின் பிக்மெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு இந்த மூன்று மூலிகைகள், ஒன்று நெல்லி தேனூரல், இன்னொன்று கருவேப்பிலை மோர், இன்னொன்று கரிசலாங்கண்ணி பொடியும் தேனும், இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இளநரைக்கு ஒரு தீர்வாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.